நட்டு வச்சா மரங்கள நட்டு வச்சா மாசு கட்டு போகாதுங்க மரங்கள நட்டு வச்சா மாசு கட்டு போகாதுங்க தூய்மை பணியிலே மரமும் சிறப்பு தானங்க நல்ல சுவாசம் தருவதில் மரமும் மருந்து தானங்க தூய்மை பணியிலோ மரமும் சிறப்பு தானங்க நல்ல சுவாசம் தருவதில் மரமும் மருந்து தானங்க தன்னை நின்று நானே நின்று தன்னை நானே நன்னானே தன்னை நானே நன்னானே தன்னனே நன்னே நன்னானே தன்னே நன்னானே தன்னனே நானே நன்னானே தன்னை நானே நன்னானே நன்னே நன்னானே கோடை வெயிலுக்கெல்லாம் குணையாக இருக்குமுங்க கோடை வெயிலுக்கெல்லாம் குணையாக இருக்குமுங்க வெயிலே தாக்கத்தெல்லாம் வெயிலே தாக்கத்தெல்லாம் தாய போல காக்குமுங்க வெயிலே தாக்கத்தெல்லாம் தாய போல காக்குமுங்க தாய போல பார்க்கணும் அதுக்கு தண்ணி ஊத்தவே நானும் நாம் நினைக்கணும் தாயை தான் மரத்தை நாம் பார்க்கணும் அதுக்கு தண்ணி ஊத்தவே நானும் நாம் நினைக்கணும் தண்ணி நின்று நானே நினை தண்ணே நின்று நானே நண்பே தனநே நானே நானே தனி நானே நன்னானே தனநே நன்னே நானே தண்ணே நானே நானே தன்னை நானே நானே தனநே நல்ல நானே பல விதமான உண்டு பல விதமான பழங்கு தரும் மனமும் உண்டு பழங்களின் நன்மையினால் பழங்களின் நன்மையினால் பறவை பல வாலிஜிங்கு பழங்களின் நன்மையினால் பறவை பல வாலிஜிங்கு பறவை இனத்துக்கோ மரமோ வேடுதானங்க பணம் விலங்கு வாழ்வதோ பெரிய காடுதானங்க பறவை இனத்துக்கோ மரமோ வேடுதானங்க பணம் விலங்கு வாழ்வதோ பெரிய காடுதானங்க தனனே நானே நானே தனே நானே நானே தனனே நானே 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 தனே நானே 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 மரங்கள் மனிதருக்கு நன்மை போல தருவதுண்டு மரங்கள் மனிதருக்கு நன்மை போல தருவதுண்டு மரங்கள் வளர்த்து வந்தா மரங்கள் வளர்த்து வந்தா நாட்டுக்கெல்லாம் உண்டு மரங்கள் வளர்த்து வந்தா நாட்டுக்கெல்லாம் உண்டு மரம் வளர்க்க